10:45 மணிக்கு ஒரு சம்பவம் நடக்குது. அவனை அடிச்சு போட்டுறாங்க. 11:20க்கு கால் போகுது. அடுத்த 15 நிமிஷத்துல, அதாவது 11:45 மணிக்கு போலீஸ் இறங்கிட்டாங்க. எத்தனை போலீஸ் இறங்கிட்டாங்க? 100 பேர் இறங்கிட்டாங்க. இது நம்புற மாதிரி இருக்குது. கரூர் மேட்டர் தான் நான் வந்து ஏன் இன்வால்வ் பண்றேன்னா, பொண்ணு மேல மட்டும் தான் தவறுன்னு கேட்டேன்னா கிடையாது, காவல்துறை மேல தவறு இருக்குது. ஏன்னா காவல்துறை அந்த இடத்துல வந்து கண்காணிக்கல. அந்த பொண்ணோட அப்பா அம்மா மேல தப்பு இருக்குது. ஒரு பையன் பொண்ணுனா வந்து பெற்றவங்க நம்பிக்கை இருக்கதாங்க செய்யும், அந்த மாற்று கருத்து கிடையாது. ஒருத்தரை செத்தாதான் வந்து நீங்க என்ன பண்றாங்கன்னா, கரூர்ல வந்து பார்க்க போனா முதலமைச்சர் வந்து நைட்டோட நைட்டா போய் இறங்கினாரு. உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு வந்து அமைச்சர் அனுப்பிச்சு வச்சாங்க. நம்ம kanimozhi அக்கா செத்தாங்கன்னு உடனே 2 கேண்டில் எடுத்துன்னு வீட்டுக்கு வெளியில நின்னுட்டாங்க. பொள்ளாச்சி விஷயமா இருக்கட்டும், இதுக்கு முன்னாடி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இதே எதிர்கட்சியா இருக்கும்போது திமுக பண்ற மாதிரி வந்து வேற எந்த கட்சியாலும் பண்ண முடியாதுங்க. உண்மையாலுமே சொல்ல போனா நிரந்தர எதிர்கட்சியா இருந்தா திமுகவா இருந்தா நல்லா இருக்கும். கூட்டணி கட்சிகள் அடிமையா இருக்காதீங்க, தவறு நடந்தா தட்டி கேளுங்க. இப்ப மறுபடியும் சொல்றேன், பெண்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துங்க. ஆனா இது வரைக்கும் எவனுமே இது மாதிரி சம்பவம் மறுபடியும் நடக்காதுன்னு வந்து எவனுமே உத்தரவாதம் கொடுக்கல சார். 2021 எங்க தலைவர் உங்களுக்கு உதவி பண்ணாங்க. ஆனா அதுக்கு காட்டுற நன்றி விசுவாசமானா மக்கள் புரிஞ்சுக்கணும். இந்த திருடனுங்க எல்லாம் வந்து என்ன வந்து ஒரே திருடனுங்க தான். இவருக்கு அவர் ஹெல்ப் பண்ணிருக்காருன்னு சொல்றாங்க. 10 வருஷம் ஆதவ அர்ஜுனா வேலை செஞ்சவரு விஜய தனித்து நிற்கிறார். கூட்டணியில வந்து ட்ரோல் முருகன் மேல எனக்கு சந்தேகமா இருக்கு, வைகோ மேல சந்தேகமா இருக்கு, காங்கிரஸ் மேல 80% சந்தேகமா இருக்கு. இவங்க அதே மாதிரி திருமாவளவன், இவங்க 4 பேருமே வந்து ஒரு வேலை போனாங்கன்னா அப்போ முஸ்லீம்ஸ் என்ன பண்ணுவாங்க, விஜயை நம்பி போக மாட்டாங்க. இவங்க எல்லாம் வெளியேறதால நம்மளுக்கு சீட் அதிகமா வரதால மைனாரிட்டி என்ன பண்ணுவான், டக்குன்னு இங்கே பிடிச்சின்னு நின்றுவான்.
கோவை பாலியல் வன்கொடுமை பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு சார். நாளுக்கு நாள் பார்த்தீங்கன்னா தமிழகத்துல சட்டம் ஒழுங்குன்றது குறைந்து வருகிறது. அரசு என்னதான் செய்கிறது? இந்த விவகாரத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இது 3 நாளா 4 நாளா உங்களுக்கு எல்லாம் ஒரு நல்ல இரையா இருந்திருக்குது, ரைட்டா? எல்லா நியூஸ் சேனலும் வந்து அந்த அளவுக்கு பேசல. ஆனா யூடியூபுக்கெல்லாம் வந்து ஒரு இரையா இருந்தது. நான் அதுக்கு முன்னாடி மக்கள் மன்றத்தில் அவங்களுக்கு புரியுற மாதிரி வந்து சொல்லிடுறேன். ஏன்னா இது மக்கள் சிந்திக்கிட்டோம். ஏன்னா ஆளாளுக்கு இதை பத்தி நிறைய பேசியிருக்கிறாங்க. கதை, திரைக்கதை, வசனம், டைரக்ஷன் யாரை போய் சேரும்னா நம்ம முதலமைச்சருக்கும் தமிழ்நாட்டு முதல்ல கவர்மெண்ட்டுக்கு தான் போய் சேரும். என்னடா இவன் இப்படி பேசுறான்னு வந்து சொல்லாதீங்க. நான் வந்து பாயிண்ட் பை பாயிண்டா வந்து சொல்றேன், மக்கள் புரிஞ்சுக்குங்க. கரூர் விஷயம் இதுல நினைவு வரும்னு நினைக்கிறேன். இந்த சம்பவம் கரூர் விஷயமும் வந்து சம்பந்தப்பட்ட ஒன்று. முதல்ல காவல்துறை வந்து ஒரு அறிக்கை கொடுத்தாங்க, அதே மாதிரிதான் இங்கேயும் ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க. என்ன கம்பாரிசன்னா வந்து பார்ப்போம்னா, முதல்ல வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து இதுல வந்து தமிழ்நாடு வந்து ஐடி விங்க்கு, அதாவது திமுகவுடைய ஐடி விங்க்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கிறேன். ஏன்னா எந்த அளவு வந்து அந்த IT wing என்னன்னா மக்கள் வந்து மத்தியில வந்து இது ட்ரெண்ட் ஆகாம பாத்துக்கிட்டாங்க. இது உண்மை. ஏன் வந்து நான் சொல்றேன்னா, இதே வந்து ஒரு பொள்ளாச்சி விஷயமா இருக்கட்டும், இதுக்கு முன்னாடி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இதே எதிர்கட்சியா இருக்கும்போது திமுக பண்ற மாதிரி வந்து வேற எந்த கட்சியாலும் பண்ண முடியாதுங்க. உண்மையாலுமே சொல்ல போனா நிரந்தர எதிர்கட்சியா இருந்தா திமுகவா இருந்தா நல்லா இருக்கும். ஒரு விஷயத்தை எந்த மாதிரியான பப்ளிசிட்டி பண்ணோம், ஒரு விஷயத்தை எந்த மாதிரியெல்லாம் மூடி மறைக்கணும்னா நம்ம திமுக கிட்ட வந்து பாடம் எடுத்துக்கணும். இது ஒத்துக்கிட்டே ஆகணும். ஏன்னா நான் வந்து என்ன பண்ணேன்னா, இந்த கமெண்ட்ஸ் போட்டவங்க எல்லாரையும் வந்து போய் பார்த்தேன். இந்த கமெண்ட்ஸ்ல திட்டுறவங்க எல்லாம் பார்ப்போம்னா திமுக காரன் என்ன பண்ணிக்கிறான், ஒரு 1000 கிறிஸ்துவர்கள் 1000 முஸ்லீம்களை போட்டு வச்சுக்கிறான். இந்த நிறைய பேர் தயவு செய்து வந்து யூடியூப்லயோ ஃபேஸ்புக்லயோ பேசுறவங்களா இருந்தா கமெண்ட்ல போடுறத வந்து தயவு செய்து மனசார யாரும் ஏத்துக்காதீங்க. இது மக்களுடைய கருத்து கிடையாது, திமுக IT wing திணிக்கிற அந்த கருத்து தான். ஏன்னா நீங்க வேணா எல்லாருடைய ஃபேஸ்புக்ல போய் பாருங்க, எல்லாருமே வந்து பார்ப்போம்னா அந்த ப்ரொஃபைல பிளாக் பண்ணி வச்சிருக்கான். அப்ப இதுல இருந்து வந்து நல்லா தெரிஞ்சு போச்சு, திமுக என்ன பண்றாங்கன்னா ஒரு விஷயத்தை வந்து மக்கள் மத்தியில எப்படி வந்து ட்ரெண்டிங் ஆகணும்னு நினைக்கிறானோ அவன் வந்து ஒரு 10,000 பேரை இதுக்குன்னு வந்து செட் பண்ணி வச்சிருக்கான். இவங்க மூலமா என்னன்னா அவங்க வந்து அந்த நெகட்டிவ் படிச்சு சிலர்லாம் வந்து வரமாட்டாங்க, போட மாட்டாங்க, சிலர் பயந்துருவாங்கன்னு சொல்லிட்டு. சோ முதல் விஷயத்தை யாரும் அதுக்கு பயப்பட வேண்டாம். ரெண்டாவது வந்து கோயம்புத்தூர் நிகழ்வுக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு ஃபர்ஸ்ட் இயர் படிச்ச ஒரு பொண்ணு ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி ஓப்பன் பிளேஸ்ல வந்து நைட்டு வந்து என்ன பண்றாங்க, காருக்குள்ள உட்காந்து பேசின்னு இருக்கிறாங்க. அப்ப திடீர்னு 3 நபர்கள் வர்றாங்க, போதையில இருக்கிறாங்க, உடைக்கிறாங்க, அந்த பொண்ணை கூட்டு போய் பாலியல் பலாத்காரம் பண்றாங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஏன்னா முதல்ல போலீஸ் அறிக்கையில என்ன கொடுத்தாங்கன்னா வந்து 3 மணிக்கு 3:30 மணிக்கு தான் வந்து பாதிக்கப்பட்ட அந்த பையன் வந்து 100க்கு போன் பண்ணதால அப்படின்னு வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. இப்போ வந்து பாப்போம்னா கோயம்புத்தூர் கமிஷனர் வந்து பார்க்க போனா வந்து அவர் பேர் வந்து சரவண சுந்தர்னு நினைக்கிறேன். அவர் என்ன பண்றாரு, இந்த பொண்ணும் பையனும் காருக்கு பின்னாடி 10:20க்கு வந்து இந்த சம்பவம் வந்து நடந்திருக்குது. 11:20க்கு 100க்கு கால் பண்ணிருக்கிறாங்க. தயவு செய்து மக்கள் சிந்திக்கணும். 10:45 மணிக்கு ஒரு சம்பவம் நடக்குது, அவனை அடிச்சு போட்டுடுறாங்க. 11:20க்கு கால் போகுது. அடுத்த 15 நிமிஷத்துல, அதாவது 11:45 மணிக்கு போலீஸ் இறங்கிட்டாங்க. எத்தனை போலீஸ் இறங்கிட்டாங்க? 100 பேர் இறங்கிட்டாங்க. இது நம்புற மாதிரி இருக்குது. கரூர் மேட்டர் தான் நான் வந்து ஏன் இன்வால்வ் பண்றேன்னா, அப்ப இந்த 100 போலீஸ் வந்து போற இடம் பார்க்க போனீங்கன்னா 1.5 கிலோமீட்டர் தாங்க. ஆனா என்ன ஒண்ணா அந்த இடத்துல வந்து பார்க்க போனா விளக்குகள் இல்ல, லைட் இல்ல. அப்ப லைட் இல்லாத ஒரு போலீஸ்காரனுக்கு இந்த ஓப்பன் பிளேஸ் இருட்டா இருக்குன்னு அவனுக்கு தெரியுமா தெரியாதா? அப்போ டார்ச் லைட் வச்சுட்டு போயிருக்கணுமா போயிருக்க கூடாதா? அந்த 100 பேர் வந்து 1.5 கிலோமீட்டர், ஏன்னா ரொம்ப காடு இல்ல, நான் மட்டும் இந்த இடத்துல பேப்பர்ல காட்டுறேன் பாருங்க, இந்த இடம் தான் ரொம்ப பெரிய வந்து நீங்க நினைக்கிற மாதிரி அடர்ந்த காடெல்லாம் கிடையாது. இந்த வீரப்பன் ஒளிஞ்சிருந்தார் அந்த கதையெல்லாம் கிடையாது. இந்த 1.5 கிலோமீட்டர்ல வந்து 100 போலீஸ்காரங்களால வந்து என்னன்னா 4.5 மணி நேரம். ஒரு சின்ன செவரோ பெரிய செவரோ. ஆனா என்னன்னா இவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த பாதுகாப்பு அந்த செவரை வந்து என்ன பண்ணாங்க, அப்படி போய் பார்க்கல, அவ்வளவுதான். அதனாலதான் 4.5 மணி நேரம் வந்து என்னன்னா அந்த பெண்ணு. ஆனா இவங்க என்ன பண்ணாங்கன்னா இப்ப சமீபத்துல வந்து ரிப்போர்ட் என்னன்னா, அந்த பெண் வந்து அந்த வந்து என்ன பண்ணிக்கிறாங்க, நடந்து போய் பக்கத்து பக்கத்து வீட்டுல எல்லாம் கதவை தட்டி அவங்க மூலமா தான் காவல்துறையை கிட்ட வந்து தகவல் போயிருக்குது தவிர காவல்துறை தேடி போய் இவங்களை வந்து கண்டே பிடிக்க முடியல. இதை தயவு செய்து மக்கள் சிந்திக்கணும். ஒரு காவல்துறைக்கு பின்னாடி வந்து இல்லீகலா வந்து டாஸ்மாக் கடையில மது விற்கிறது தெரியாதா? இல்ல அந்த கவுன்சிலரோட அனுமதி இல்லாம விற்க முடியுமா? நீ யாரடா ஏமாத்துறீங்க நீங்களா?
நான் கேட்கிறேன், யாரை ஏமாத்துறீங்க? அந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஆள் நடமாட்டமே இருக்காதுன்னு சொல்றாங்க. அப்ப ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துல வந்து அசம்பாவிதங்களும் இந்த மாதிரி வந்து நிறைய தவறுகள் நடக்கும்போது அப்ப அந்த இடத்துல கேட்டா இப்பதான் ரவுண்ட்ஸுக்கு போயிட்டு வந்தாங்கன்றாங்க. 100 போலீஸ்காரங்க வந்துட்டாங்களா? எப்படி நான் சொல்ல வரேன்னா, ஒரே 10 மணி நேரத்துல கரூர்ல நடந்த சம்பவத்துக்கெல்லாம் வந்து 51 பேருக்கு போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்க பாத்தியா? அந்த கணக்கை தந்து இங்க நிக்கிறாங்க 100 போலீஸ்காரங்க தேடினதால. எப்பேற்பட்ட, அதுதான் சொன்னேன், கதை திரைக்கதை வசனம் யாருன்னா நம்ம முதலமைச்சர். ஏன்னா காவல்துறை தன் கட்டுப்பாட்டில் இருக்கிற முதலமைச்சர் தான் நான் பதில் சொல்லி ஆகணும். ஆனா மீடியால விவாதம் பண்றதுக்கு நேரம் இல்லை. கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம் வந்து சும்மா ஒரு பேருக்கு ஒரு அறிக்கையை விட்டாங்க. நான் அதே நேரத்துல வந்து சொல்றேன், இந்த கோயம்புத்தூர் சம்பவத்துக்கு நான் சப்போர்ட் பண்ணல. நான் மறுபடியும் மறுபடியும் வந்து பெண்கள் சொல்றேன், பெண்கள் சுதந்திரத்தை பத்தி நான் தலையிட்டு வரல. பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு விஷயத்துல வந்து நானும் உறுதியா இருக்கிறேன், பாதுகாப்பு கொடுக்கணும், அப்பதான் வந்து நம்மளுடைய கடமை. ஆனா ஒரு விஷயத்தை மட்டும் நான் இந்த இடத்துல சொல்லணும்னு, எல்லாமே வந்து அரசாங்கத்தை வந்து இது, ஏன்னா இது எந்த அரசாங்கம் வந்தாலும் இது வந்து இந்த பிரச்சனையை தீர்க்க முடியாது. ஏன் உன்னா விழிப்புணர்வு வந்து பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஒரு ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு ஓப்பன் பிளேஸ்ல ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி ஒரு 10 மணிக்கு மேல வந்து கார்ல உட்காந்து, சார் நீங்க உங்க ஃப்ரெண்டா கூட இருங்க சார், வேண்டாம்னு சொல்ல வரல சார், இது நீங்களே புரிய வைக்கிற மாதிரி. இனி போதை கலாச்சாரம் அதிகமாயிடுச்சுன்னு தெரிஞ்சோம் ஒரு கார்ல வந்து ஒரு இருட்டான ஜோன்ல போய் நின்றாங்கன்னா சார், அது யாரா இருந்தாலும் அந்த உறவை வந்து கொச்சப்படுத்தி தான் பண்ணுவானுங்க. அவனுங்க போதையில இருக்கிறானுங்க. அப்படி இருக்கும் போது நீ உண்மையாலுமே ஒரு காதல் பண்றவங்களா எதிர்ப்பு இல்லை சார், காதலருக்கு எதிராக நான் எதிர்ப்பு இல்லை. அவங்க என்ன பண்ணுவோம், மக்கள் நடமாட்டம் உள்ள ஒரு பகுதியோ இல்ல ஏதோ ஒரு ஸ்ட்ரீட் லைட் இருக்கிற இடமோ இல்ல ஏதாவது இடத்துல வந்து நீங்க பேசிருக்கலாமே, இருட்டுல போய் நீங்க பேச வேண்டிய அவசியம் கிடையாது. சோ அந்த பெண் மேலேயே தவறு இருக்கு, இதை நான் வந்து மாற்று கருத்து கிடையாது. அதே மாதிரி அந்த பொண்ணு மேல மட்டும் தான் தவறுன்னு கேட்டேன்னா கிடையாது, காவல்துறை மேல தவறு இருக்குது. ஏன்னா காவல்துறை அந்த இடத்துல வந்து கண்காணிக்கல. அந்த பொண்ணோட அப்பா அம்மா மேல தப்பு இருக்குது. ஒரு பையன் பொண்ணுனா வந்து பெற்றவங்க நம்பிக்கை இருக்கதாங்க செய்யும், அந்த மாற்று கருத்து கிடையாது. ஆனா அந்த பொண்ணு ஹாஸ்டல்ல தங்கி படிக்கும் போது அப்ப அந்த ஹாஸ்டல்ல தங்கி படிக்கிற அந்த பொண்ணுடைய பாதுகாப்பை பத்தி அந்த அம்மா அப்பா போன் பண்ணி கேட்கணும். அடுத்தது யாருன்னா அந்த காலேஜுக்கு இருக்கணும். இந்த பொண்ணு எத்தனை மணிக்கு வரா, எத்தனை மணிக்கு போறா, லீவு போறாளா, அது வந்து அது அப்டேஷன் இந்த பெற்றோர்களுக்கு கொடுக்கணும். அடுத்தது யாருக்கு போனா அந்த ஹாஸ்டல். இன்னைக்கு இருக்கிற ஹாஸ்டலுங்கெல்லாம் பார்த்தா ஒஸ்ட் ஒன் ஒஸ்ட். அப்பெல்லாம் நீங்க எல்லாம் பார்க்க போனீங்கன்னா ஹாஸ்டலுக்கு எதிரில் வந்து எந்த யாருமே வந்து நின்று பேசக்கூட அலோவ் பண்ண மாட்டாங்க. இன்னைக்கு எல்லாம் என்னாச்சுன்னா சுதந்திரம் சுதந்திரம் சுதந்திரத்தை பேர்ல வந்து ரூம் ஏத்து தங்கிக்கிறாங்க. இந்த மாதிரி தங்கிட்டு அவங்க எப்போ போறாங்க எப்போ வராங்கன்னு கூட தெரியல. சில ஹாஸ்டல்லாம் 9 மணிக்கெல்லாம் மூடிடுவாங்கன்னா 9 மணிக்கு மூடிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, மூடிடுவாங்கன்னு சொல்லிட்டு அவங்க வேற எங்கேயாவது போய் தங்கிடுறாங்க. அது என்ன ஆகுதுன்னா அந்த பெண்ணுக்கே பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலைமை ஏற்படுது. தயவுசெய்து சிந்திங்க. அந்த வாரண்ட் வந்து கொடுத்தாங்கன்னா அந்த பேரண்ட்ஸ் கையில் தான் அவங்க பேரண்ட்ஸ் அவங்க பக்கத்து வீட்டுல இருக்கிற போன் நம்பர் வாங்குங்க. உங்க பொண்ணு 9 மணிக்கு வரல சார், நாங்க அவளை இங்க வந்து அலோவ் பண்ணல, நீங்க உங்க பொண்ணை தொடர்பு கொள்ளுங்கன்னு சொல்லி அப்படி பண்ண சார். ஏன் சார் பண்ண மாட்டாங்க? அப்ப அந்த வார்டன் மேலேயும் தவறு இருக்குது. அதே மாதிரி ஒவ்வொரு குடிமகன் மேலேயும் தவறு இருக்குது. அந்த இடத்துல பண்ணும்போது அவங்க சரி அந்த 100க்கு போன் போட்டு இந்த மாதிரி வந்து 2 பேர் தன்னந்தனியா பேசி நிற்கிறாங்கன்னு சொல்லி நீங்க காவல் கட்டுத்துறைக்கு வந்து கட்டுப்பாட்டு அறைக்கு வந்து போன் பண்ணிருக்கலாம். நான் இன்னைக்கு வந்து கேட்கிறேன், ஒருத்தரை செத்தாதான் வந்து நீங்க என்ன பண்றாங்கன்னா, கரூர்ல வந்து பார்க்க போனா முதலமைச்சர் வந்து நைட்டோட நைட்டா போய் இறங்கினாரு.
உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு வந்து அமைச்சர் அனுப்பிச்சு வச்சாங்க. நம்ம kanimozhi அக்கா செத்தாங்கன்னு உடனே 2 கேண்டில் எடுத்துன்னு வீட்டுக்கு வெளியில நின்னுட்டாங்க. நான் இன்னைக்கு கேட்கிறேன், பாதிக்கப்பட்ட இந்த பெண்ணுக்கு ஏன் வந்து kanimozhi அக்கா வரல? ஏன் முதலமைச்சர் வந்து உடனே வரல? ஏன் துணை முதலமைச்சர் வரல? ஏங்க அந்த துறை அமைச்சரே ஏங்க வரல? அந்த ஏரியால அந்த ஊர்ல இருக்கிற அமைச்சரே ஏன் வரல? கொஞ்சம் சிந்திக்கணும்ல. அப்போ ஒருத்தர் செத்தாதான் வந்து அதோட வேல்யூ. நீங்க போய் அதை வச்சு ஓட்டு அரசியல் ஆக்கிறதுக்கு தான் பாக்குறீங்க. அதே நேரத்துல இந்த மகளிர் ஆணையம் மேல வந்து பெரிய குற்றச்சாட்டு இருக்கிறேன். அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா மாதர் சங்கத்துக்கு மேல இது பண்றேன். இந்த மாதிரி பாப்போம்னா ஒவ்வொருத்தர் மேலேயும் நான் குற்றச்சாட்டு சுமத்துறேன். ஏன்னா இது எல்லோருடைய பொறுப்புங்க, எல்லோருடைய நான் இன்னைக்கும் கேட்கறேங்க, நான் ஒவ்வொரு வீடியோல போற விஷயம், இதோட இந்த விஷயத்துக்கு முடிவு வருமா? இது அரசாங்கத்தால உறுதியா சொல்ல முடியுமா? எந்த காவல்துறையால வந்து உறுதியா சொல்ல முடியுமா? ஏன் வந்து காவல்துறைனா 100 காவலர் அங்க போல. உண்மையை சொல்ல போனா 100 காவலர்கள் போல. அவங்க வந்து என்ன ஒன்னா இருட்டுல தானே இருந்தா அவ வேற மாதிரியா இருந்திருப்பான். பொறுமையா இவனுங்களுடைய தாட் அந்த மாதிரி. ஏன்னா இதுல என்ன ஒண்ணா மிஞ்சி போனா யார் மேல நடவடிக்கை எடுத்தாங்க? யார் மேல சார் நடவடிக்கை எடுத்தாங்க? கரூர் மேல இருக்கிற ஒரு எஸ்பி மேல கூட நடவடிக்கை எடுக்கல, இங்க இருக்கிற மேல கூட நடவடிக்கை எடுக்கல. சரி, அந்த பாதுகாப்பு போற அந்த ரோடு போலீஸ்கார மேலையாவது நீங்க எடுத்தீங்களா? யார் மேலயும் நடவடிக்கை எடுக்கல. ஏன் நடவடிக்கை எடுக்கலன்னா அவங்க பின்னாடி கவுன்சிலர் இருக்கிறான், அவன் பின்னாடி ஐஏஎஸ் இருக்கிறாங்க, ஐபிஎஸ் இருக்கிறாங்க, அமைச்சர்கள் இருக்கிறாங்க. அதனாலதான் இன்னைக்கு தமிழ்நாட்டுல வந்து போதை கலாச்சாரம் அதிகரிச்சுட்டு போயிடுச்சு. அதே மாதிரி பெண்களுடைய பாலியல் இதுவும் அதிகமாகி போயிடுச்சு. இனி வந்து என்ன ஒண்ணா வந்து திருட்டு சம்பவங்கள் அதிகமாகி போயிடுச்சு. ஏன் ஒன்னா மிஞ்சி போனா ஒரு டிரான்ஸ்பர் மாத்துவாங்க. அதனால வந்து இந்த விஷயத்த மூடி மறைச்சி பாருங்க, ரெண்டே நாள் தான் இந்த விஷயம் பரபரப்பானாங்களா. யார் இது ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க? அதிமுக ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க, பிஜேபி ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க, வேற யார் ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க? அது மறுபடியும் மறுபடியும் நான் அதை தான் சொல்றேன், கூட்டணி கட்சிகள் அடிமையா இருக்காதீங்க, தவறு நடந்தா தட்டி கேளுங்க. இப்ப மறுபடியும் சொல்றேன், பெண்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துங்க. ஆனா இது வரைக்கும் எவனுமே இது மாதிரி சம்பவம் மறுபடியும் நடக்காதுன்னு வந்து எவனுமே உத்தரவாதம் கொடுக்கல சார். அதுக்கு என்ன சார் பண்ண சொல்றீங்க? இதுக்கு முதலமைச்சர் தான் சார் பதில் சொல்லுவோம்.
kanimozhi அவர்களும் ட்வீட் எல்லாம் போட்டிருந்தாங்க சார். அதாவது பாத்தீங்கன்னா, பாதுகாப்பான சூழ்நிலையை வந்துட்டு உறுதி செய்யாமல் நாம் எப்படி பண்பட்ட சண்பகம் அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அவங்க ட்வீட் எல்லாம் போட்டிருந்தாங்க. ஒரு கண்டனமும் தெரிவிச்சிருந்தாங்க இல்லையா ஆட்சியாளர்களுக்கு எதிராக அவங்களே.
சார் தப்பா நினைச்சுக்க வேண்டாம், ஏன்னா இந்த இடத்துல நான் இந்த வார்த்தை சொல்லக்கூடாது. இதே ஒரு கிறிஸ்துவ பொண்ணுக்கும் முஸ்லீம் பொண்ணுக்கும் வந்தாங்கன்னா ஒட்டுமொத்த திமுகவே போய் அவங்க ஒப்பாரி வச்சிருப்பாங்க. இதை நான் அதுக்குன்னு வந்து இதை நான் வந்து ஏன்டா மதத்தை கொண்டு வந்தேன்னு தயவு செய்து தவறா நினைக்க வேண்டாம். ஏன்னா இவங்களை வச்சுதான் அரசியல் பண்ண முடியும்னு அவங்களுக்கு தெரியும். இதே அவங்க இந்து பொண்ணை சார்ந்த யாருமே வந்து திமுக அரசாங்கம் வரது கிடையாது, கூட்டணி கட்சிகள் வர முடியாது. அப்ப என்ன ஆகுதுன்னா இதோட விமர்சனம், அதோடைய பலனை நாங்க அனுபவிக்க வேண்டியதா இருக்கு. ஒரு இந்திய இஸ்லாமிய நான் இந்த இடத்துல வந்து இது பண்றேன். நீங்க வந்து எல்லோரையும் சரிசமமா பார்த்தா எங்கேயுமே இந்த ஜாதி மத வேறுபாடு வராது. kanimozhi வந்து எதிர்கட்சியா இருக்கும்போது பண்ண kanimozhi வந்து இதுக்கு வேற ட்வீட் போட்டு இவங்க அண்ணன் ட்வீட் பண்றதெல்லாம் வந்து எந்த விதத்துல ஏத்துக்க முடியும்? நீங்க ஒரு கண்ணுல வெண்ணிய ஒரு கண்ணுல சுண்ணாம்பு வைக்கிறதால வந்து எங்களை மாதிரி சிறுபான்மையர்கள் வந்து அதுக்கு வந்து விலை கொடுக்க வேண்டிய நிலைமை எங்களுக்கு ஏற்படும். இந்த மாதிரி ஒரு அரசியல் பண்ணாதீங்கன்னு தான் நான் வந்து சொல்றேன். பாதிக்கப்பட்ட பெண்ணை நேரம் வந்து kanimozhi ஹாஸ்பிட்டல்ல மீட் பண்ணிருக்கணும். இதுக்கு முதலமைச்சர் என்ன சொல்றாரு நான் கேட்கிறேன், என்ன சொல்றாரு? ஒரே மாசத்துல குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணி எவ்வளவு சீக்கிரமா நான் வந்து உங்களுக்கு தண்டனை வாங்கி தருமோ அந்த 3 பேரை. நல்லா ஒண்ணு பாருங்க, இருட்டுல தெரியாத அந்த பெண்ணு ஆனா இங்க வந்து பார்க்க போனா அந்த 3 பேர் மட்டும் கரெக்டா சுட்டுக்கிறானுங்க கால்ல. நம்புற மாதிரியா இருக்குது? நம்புற மாதிரியா இருக்குதா? மக்களுக்கு நல்லா தெரியும். மக்களை ஒண்ணுமா பைத்தியக்காரன் நினைக்காதீங்க சார். 3 அக்யூஸ்ட் முட்டி கீழே சுட்ட போலீஸ்காரங்க என் சல்யூட் சார். உங்களுடைய கடமையை நீங்க சரியா பண்ணிருக்கிறீங்க. வீட்டுக்கு போய் நீங்க தூங்கும் போது உண்மையிலுமே உங்க மனசாட்சி உங்களுக்கு குத்தலையா? வந்தவனை சுட்டுட்டு எனக்கு உண்மையிலுமே என்ன ஒரு மக்களுடைய சந்தேகம்னா, உண்மையிலுமே அந்த குற்றவாளிகளால் வந்து எனக்கு சந்தேகமா இருக்கு சார். எனக்கு மட்டும் இல்ல, மக்களுக்கும் அதே சந்தேகம் தான். இவங்க என்ன பண்றாங்க, பிரச்சனை பெருசாகணும்னு யாரையோ 3 பேரை கூப்பிட்டு வந்து இந்த பழியை நீ ஏத்துக்கடான்னு சொல்லி அதை வந்து திணித்தா மாதிரி இருக்கு. நான் 1.5 கிலோமீட்டர்ல தேடாதவன் இன்னைக்கு வந்து 500 கேமராவை செக் பண்ணிட்டு இவங்க 24 மணி நேரத்துல வந்து கீழே டொப் டொப் டொப்னு சுட்டாங்கன்னா விஷயத்தை முடிச்சிட்டாங்கன்னா ஒரு மாசத்துல குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணுவாங்க. அடுத்த 6 மாசத்துல அவர் ரிலீஸ். ஏன்னா எஃப்ஐஆர் அப்படிதான் எழுதுவானுங்க இங்க இருக்கிறவங்களாம். ஏன்னா வந்து ஹைகோர்ட்ல ஒன்று கொடுப்பாங்கடா, கீழ்கோர்ட்ல உனக்கு வந்து தண்டனை கொடுப்பாங்க, ஹைகோர்ட்ல உதவி பார்த்தா ஆனா சுப்ரீம் கோர்ட்ல உன்னை விட்டுருவாங்க. அதுக்கு நான் பாத்துக்கிறேன், உன் குடும்பத்துக்கு என்ன சேரணுமோ அது சேர்ந்துரும்னு சொல்லி சினிமால வர மாதிரி இருக்குது சார். நம்ப முடியல சார். மக்களை முட்டாளா நினைக்காதீங்க சார். தயவு செய்து இதுக்கு மேலே மக்களை முட்டாளா வச்சானா உங்க பாஷையில போனா செருப்பெடுத்து அடிச்சுருவேன் சார். வேண்டாம் சார், இதை பத்தி இது மட்டும் கேட்டீங்கன்னா செருப்பத்தை அடிப்பேன்.
தவெகவோட பொதுக்குழு கூட்டம் வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. இதுல பாத்தீங்கன்னா தீர்மானம் வந்துட்டு பல்வேறு தீர்மானம் நிறைவேற்றிருந்தாலும் இப்போ இந்த ஒரு கரூர் சம்பவத்துக்கு அப்புறமா நடந்த பொதுக்குழு கூட்டத்துல விஜய் தலைமையில தான் கூட்டணி அமைய போகிறது, விஜய் தான் முதல்வர் வேட்பாளர், கூட்டணின்றது கிடையாது, திமுக வர்சஸ் தவெக தான் போட்டி அப்படின்றத மீண்டும் மீண்டும் பதிவு பண்ணியிருக்காங்களே, எப்படி பாக்குறீங்க சார்?
உங்க சேனலுக்கு நான் சமீபத்துல ஒரு பேட்டி கொடுத்தேன், வந்திருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். 4 முனை போட்டி கண்டிப்பாக நடக்கும் சொன்னேன். இன்னைக்கு விஜய் அறிவிச்சிட்டாரு. அதே நேரத்துல வந்து இந்த இடத்துல வந்து உங்களோட சொல்றேன் கேட்டுங்க, விஜய் வெளியே வரும்போது அவருடைய ஸ்பீச் வேற மாதிரியா இருக்கணும்னு நான் பதிவு பண்ணியிருக்கிறேன். இப்போ அவங்களுடைய கட்சிக்குள்ள நடந்த இந்த மீட்டிங்குள்ள வந்து அவர் வாயை பெருசா திறக்கல. ஆனா அந்த இடத்துல அவர் வந்து சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, அதாவது எனக்கும் திமுகவுக்கும் தான் போட்டின்னு சொல்றாங்க, டிவிக்காக்கும் இவங்களுக்கு தான் போட்டின்றாங்க. இது அவருடைய அறியாமையை காட்டுது. ஏன் அறியாமையை காட்டுதுன்னா, நான் மறுபடியும் இந்த இடத்துல வந்து சொல்லணும்னு நினைக்கிறேன். விஜய் திமுகவுடைய பி டீம். இது எத்தனை பேர் நீங்க நம்புவீங்கன்னு எனக்கு தெரியாது. நல்லா உறுத்து வந்து எனக்கு கேட்டேன்னா வந்து இந்த ஊடகத்துல பேசுறவங்களா இருந்தாலும் சரி, இந்த இதுல இருக்க வந்து பெரிய ஆளுங்களா இருந்தாலும் சரி, தயவுசெய்து சிந்துங்க. 2016ல ஜெயலலிதா அம்மையார் எப்படி ஸ்ட்ராட்டஜியை கொண்டு வந்தாங்களோ அப்போ உங்களுக்கு தெரியும், விஜயகாந்த் கட்சின்னு வந்து என்ன பண்ணாங்கன்னா அங்க போயிட்டு எல்லாரையும் அந்த சைட்ல கார்னர் பண்ணாங்க. நான் ஏன் விஜய் பி டீம்னு சொல்றேன்னா, ஆதவ அர்ஜுனா திமுகவால அனுப்பப்பட்டவர், 10 வருஷம் திமுகவால வேலை செய்தவர். அவர் அந்த இடத்துல குறிப்பிட்டிருக்கிறார், நீங்க நல்லா நோட் பண்ணும். 2021ல எங்க தலைவர் உங்களுக்கு உதவி பண்ணாங்க, ஆனா அதுக்கு காட்டுற நன்றி விசுவாசமானா மக்கள் புரிஞ்சுக்கணும். இந்த திருடனுங்க எல்லாம் வந்து என்ன வந்து ஒரே திருடனுங்க தான், இவருக்கு அவர் ஹெல்ப் பண்ணிருக்காருன்னு சொல்றாங்க. 10 வருஷம் ஆதவ அர்ஜுனா வேலை செஞ்சவர் இன்னைக்கு என்னன்னா விஜய் கட்சி ஆரம்பிச்ச உடனே அவரை வந்து அழகா என்ன பண்ணாங்கன்னா ஒரு எதிர்ப்பு வைக்கிற மாதிரி அங்க போயிட்டாங்க. இப்போ ஆதவ அர்ஜுனா தான் வந்து ஒன்னும் போனா விஜயோட ஆதவ அர்ஜுனா தான் வந்து மெயின். எப்படியாவது விஜயை வந்து என்ன பண்ணனா தனித்து நிக்க வைத்து விட்டால் திமுகவுடைய வெற்றி உறுதி. நான் இன்னைக்கு இந்த இடத்துல பதிவு பண்ண விருப்பப்படுறேன். இன்றைய தேதியில நான் சொல்ற ஒரு விஷயத்தை நோட் பண்ணீங்க.
இன்றைய தேதியில யார் வலிமையான கட்சின்னு வந்து பார்க்க போனா திமுக தான். இன்றைய தேதியில வந்து எலெக்ஷன் வச்சா திமுக தான் வெல்லும். ஏன் வெல்லும் நான் சொல்றேன் கேட்டாங்க. விஜய் வரும்போது என்ன பண்ணிட்டாருன்னா வந்து ஒரு விஷயத்தை வந்து ஸ்ப்ரெட் பண்ணிட்டாரு. ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு வந்து அவர் சொல்லிட்டார். இப்ப வந்து பிஜேபியோட அதிமுக கூட்டணி வந்து வைக்க வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னு வச்சு, இதுக்கு மேல அங்க கூட்டணி வருமான்னு வந்து கேட்டோம்னா தனிப்பட்ட என்னால என்னுடைய தனிப்பட்ட கருத்து வந்து நான் சொல்றேன்னா வரமாட்டாங்க யாருமே. அதே நேரத்துல வந்து விஜயோட கூட்டணி வருவாங்கன்னு வந்து பார்க்க போனா நீங்க வந்து ஜனவரி 30 வரைக்கும் வந்து வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஏன் ஜனவரி வரைக்கும் வெயிட் பண்ணி ஆகணும்னு வந்து சொன்னீங்கன்னா, திமுக இருக்கிற கூட்டணி இது வரைக்கும் வந்து வலுவா இருக்கிறதால அங்க கலையறதுக்கு வந்து சில வந்து அறிகுறிகள் இருக்குது. இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி ராமதாஸ் வந்து அதாவது என்ன ஒண்ணா ரெண்டு பக்கமா இருக்கிறதால இப்போ அது வந்து பெண்டிங்லேயே இருக்கணும். அதை பத்தி எதுவும் சொல்ல முடியாது. ஏறக்குறைய தேமுதிக வந்து திமுகவோட பேச்சுவார்த்தை நடத்தினுக்குது. இங்க எங்க வந்து முட்டுக்கட்டை வரும்னா சீட்டு விஷயத்துல பங்கீடு கொடுக்குற இடத்துல திமுகவுக்கு பிரச்சனை வரும். அப்ப திமுக பிரச்சனை வந்தா இன்னைக்கு ஸ்டாலின் ஏற்கனவே வந்து அறிவிச்சிட்டாரு, 200 தொகுதியில நாங்க வெல்வோன்னு சொல்லி உறுதியா நின்றுட்டாங்க. 34 தொகுதியை மட்டும்தான் வந்து பிரிச்சு கொடுப்போம்னு சொல்லி இன்டைரக்டா சொல்லிட்டாங்க. ஆனா இதே 2006ன்னு நினைக்கிறேன், காங்கிரஸ் அப்ப வந்து கிட்டத்தட்ட 48 சீட்டு நின்னாங்க. அப்ப அதே காங்கிரஸ் இப்ப என்ன பண்றாங்கன்னா வந்து இதே மாதிரி வந்து சீட்டு வந்து அதிகமா எதிர்பார்க்கறாங்க. திருமாவளவன் சீட்டு அதிகமா எதிர்பார்க்கறாங்க, முஸ்லீம் கட்சிகள் அதிகமா சீட்டு எதிர்பார்க்கறாங்க, கம்யூனிஸ்டுகள் வந்து அதிகமா எதிர்பார்க்கறாங்க. ஆனா இவங்க எல்லோரையும் ஒரு விதத்துல வந்து காங்கிரஸ் அதிகமா பண்றதால காங்கிரஸ் உடைய வந்து என்ன ஒண்ணு வந்து இப்ப வந்து ராகுல் காந்தி வந்து என்னதான் ஸ்டாலின் கரெக்ட் பண்ணாலும் திமுக கூட்டணிக்குள்ள சலசலப்பு இருக்குது. அப்ப திமுக இருக்கிறதால அவங்க சாணக்கியத்தனம் என்ன அந்த பண்றாங்கன்னா, ஒருவேளை சீட்டை வந்து அவங்க வந்து கம்மியா கொடுத்தாங்கன்னா வந்து அவங்க வெளியேறுவாங்க. வெளியேறினாங்கன்னா நிச்சயமா அவங்க பிஜேபியும் அதிமுக இருக்கிற கூட்டணி பக்கம் போக மாட்டாங்க. ஸோ விஜய் பக்கம் போனாங்கன்னா அது வந்து திமுகக்கு லாபம் வந்து திமுக தலைவர் ஸ்டாலின் ரொம்ப அழகா வந்து பிளான் பண்ணியிருக்கிறாரு. அதே நேரத்தில் சிறுபான்மை ஓட்டு வந்து என்ன ஒண்ணுன்னா 18% வந்து சிறுபான்மை ஓட்டு வந்து நம்மளுக்கு வந்துடும். ஸோ அதை அசத்த முடியாத ஒரு நம்பிக்கை தான். அதே நேரத்துல வந்து இந்த கூட்டணி கட்சிகளுக்கு வந்து என்ன ஒண்ணுன்னா, கூட்டணிக்கு வந்து ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்துல பங்குன்னு சொல்லும் போது கூழுக்கு ஆசை மீசைக்கு ஆசை. அப்ப அந்த ஸ்வீட் பாக்ஸ் யார் தருவாங்க? அந்த ஸ்வீட் பாக்ஸ் கொடுக்கணும்ல. ஸ்வீட் பாக்ஸ்னா மக்களுக்கு புரியுற மாதிரி சொன்னோம்னா அந்த எலெக்ஷன் செலவு, அவங்க வரத்துக்கு அந்த கட்சி நிவாரண நிதி, அதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் பணம் வந்து கொடுக்கறதெல்லாம் வந்து விஜய் தருவாரா? விஜய் தான் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்துல பங்குன்னு சொல்லிட்டாரு. அப்புறம் எப்படி விஜய் ஸ்வீட் பாக்ஸ் கொடுப்பாரு? ஸோ அந்த இடத்துல வந்து வந்து என்னன்னா இவங்களுக்கு வந்து ஒரு யோசனை இருக்குது. அதனால வந்து என்ன ஒண்ணுன்னா, திமுக இப்ப வந்து நீங்க வந்து குறைஞ்சது ஒண்ணு 60 நாள் வெயிட் பண்ணாங்கன்னா இந்த 60 நாள்ல வந்து எந்த எனக்கு தெரிஞ்சு பார்க்கணும் இந்த ஆண்டு அதிமுக பிஜேபிக்கு எந்த சலசலப்பும் கிடையாது. சோ அங்க எதுவுமே வந்து போட்டுக்காக இல்ல. விஜய தனித்து நிக்கிறாரு. இப்போ கூட்டணியில வந்தா ட்ரோல் முருகன் மேல எனக்கு சந்தேகமா இருக்குது, வைகோ மேல சந்தேகமா இருக்குது, காங்கிரஸ் மேல 80% சந்தேகமா இருக்குது. இவங்க அதே மாதிரி திருமாவளவன், இவங்க 4 பேருமே வந்து ஒரு வேளை போனாங்கன்னா அப்போ முஸ்லீம்ஸ் என்ன பண்ணுவாங்க, விஜயை நம்பி போக மாட்டாங்க. இவங்க எல்லாம் வெளியேறதால நம்மளுக்கு சீட் அதிகமா வரதால மைனாரிட்டி என்ன பண்ணுவான், டக்குன்னு இங்கே புடிச்சுன்னு நின்றுவான். அப்போ மைனாரிட்டி இங்க நிக்கிறதால இன்னைக்கு இருக்கிற வந்து பாட்டாளி மக்கள் கட்சி அந்த நேரத்துல என்ன முடிவு எடுக்க போறாங்கன்னு தெரியல. தேமுதிக எடுக்கல. என்னுடைய கருத்து பார்க்க போனீங்கன்னா ஒருவேளை வந்து இவங்க எல்லாம் வந்து சலசலப்பு ஏற்பட்டு வெளியேற்றார்கள் திமுக சிறுபான்மையினி கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக இவங்க சேர்ந்து பலத்தை நிரூபிக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா யார் என்ன பண்ணாங்களோ தெரியல, நல்ல கலகத்தை மட்டும் மூட்டி விட்டாங்க. உண்மையாலுமே சொல்ல போனா திமுக வெள்ளத்துக்கு போனதுலயே திமுக வந்திருக்காது ஆட்சியில. அதை வந்து ஜெயிக்க வேண்டிய வழியை விட்டது வந்து இதே அதிமுக தான். இப்போ கூட வந்து பார்க்க போனீங்கன்னா இதே திமுக ஜெயிக்கிறதுக்கு வழி விட போறது இதே கட்சி தான்.